விண் தந்தையின் வாக்குத்தத்தமாகிய பரிசுத்த ஆவியானவரை நமக்கு வாங்கி தந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்தின் தலைப்பு என் பிரிய புறாவே, ஹாப்பி ஸ்பிரிட். வாசிக்க வேண்டிய பகுதி யோவான் 14ஆம் அத்தியாயம் 16ஆம் வசனம் முதல் 26ஆம் வசனம் வரை. நான் பிதாவை வேண்டிக் கொள்வேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருள்வார். உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியால் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது. அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடமாட்டேன், உங்களிடத்தில் வருவேன். இன்னும் கொஞ்ச காலத்திலே உலகம் என்னை காணாது, நீங்களோ என்னை காண்பீர்கள். நான் பிழைக்கிறபடியினால் நீங்களும் பிழைப்பீர்கள். நான் என் பிதாவிலும் நீங்கள் என்னிலும் நான் உங்களிலும் இருக்கிறதை அந்நாளிலே நீங்கள் அறிவீர்கள். என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அவைகளை கைக்கொள்ளுகிறவன் எவனோ என்னிடத்தில் அன்பாயிருக்கிறான். என்னிடத்தில் அன்பாயிருக்கிறவன் என் பிதாவுக்கு அன்பாயிருப்பான். நானும் அவனில் அன்பாயிருந்து அவனுக்கு வெளிப்படுத்துவேன் என்றார். ஸ்காரியோத் அல்லாத யூதா என்பவன் அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் உலகத்துக்கு உம்மை வெளிப்படுத்தாமல் எங்களுக்கு உம்மை வெளிப்படுத்த போகிற காரணம் என்ன என்றான். இயேசு அவனுக்கு பதிலாக பிரதியுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கைக்கொள்ளுவான், அவனில் என் பிதா அன்பாயிருப்பார். நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோடு வாசம் பண்ணுவோம். என்னிடத்தில் அன்பாயிராதவன் என் வசனங்களை கைக்கொள்ள மாட்டான். நீங்கள் கேட்கிற வசனம் என்னுடையதாயிராமல் என்னை அனுப்பின பிதாவினுடையதாயிருக்கிறது. நான் உங்களுடனே தங்கியிருக்கையில் இவைகளை உங்களுக்கு சொன்னேன். என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார். இன்றைய மனப்பாட வசனம் எபேசியர் 5:18-19. தூய ஆவியால் நிறைந்து ஆண்டவரை போற்றுங்கள். Be filled with the Spirit, singing and making melody in your heart to the Lord. நமக்கு துணையாகவும் உதவியாகவும் இருக்கும்படி கடவுளால் அனுப்பப்பட்ட மென்மையான புறா போன்ற பரிசுத்த ஆவியானவரை ஒருபோதும் துக்கப்படுத்தி விடாதபடி எப்பொழுதும் மகிழ்வித்துக் கொண்டே இருக்க நாம் செய்ய வேண்டிய 6 காரியங்களை இன்று பார்ப்போம். அவரது காரண பெயர்களின் அடிப்படையில் இத்தியானத்தை நான் தயாரித்துள்ளேன். 1, அவர் ஆலோசனையின் ஆவியானவர். He is the spirit of counsel. ரோமர் 8:14 எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராயிருக்கிறார்கள் என்று வாசிக்கிறோம். நமக்கு சரியாய் தெரிகிற வழிகள் முடிவில் மோசத்திற்கும் நாசத்திற்கும் கொண்டு செல்லலாம். ஆனால் துவக்கம் முதல் முடிவை முழுக்க முழுக்க அறிந்துள்ள தூய ஆவியானவரே நம்மை இறைச்சத்தத்தின் மையத்தில் வைத்துக்கொண்டு கடவுளுக்கு பிரியமான பாதையில் நடத்த முடியும். அதற்கு நாம் முழு மனதாய் தலையசைக்கும் பொழுது தூய ஆவியானவர் மகிழ்ச்சி அடைகிறார். இரண்டாவது, அவர் புதிய உடன்பாட்டின் ஆவியார். He is the spirit of the new covenant. 2 கொரிந்தியர் 3:6 பார்க்கிறோம். பழைய உடன்படிக்கையின் காலத்தில் தரப்பட்டிருந்த திருச்சட்டங்களின் அடிமைத்தனத்திலிருந்து ஆவியானவர் நமக்கு விடுதலை தந்து விட்டார். திரும்பவும் சட்டத்திட்ட மார்க்கத்திற்கு திரும்பாமல் கர்த்தருடைய ஆவியானவர் அருளிய விடுதலையில் நிலைத்திருக்கும் பொழுது அவரை நாம் களிப்பாக்குகிறோம். ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு. மூன்றாவது, அவர் வல்லமையின் ஆவியானவர். He is the spirit of power. சகரியா 4:6 வாசிக்கிறோம். பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். நமது புய பலத்தையும் சாமர்த்தியத்தையும் செல்வாக்கையுமே நாம் சார்ந்து விடாமல் அவரது உதவியையே நாடும் பொழுது தூய ஆவியானவர் மகிழ்கிறார். நான்காவதாக, அவர் கிறிஸ்துவின் ஆவியானவர். He is the spirit of Christ. 1 பேதுரு 1:10-12 வரை தீர்க்கதரிசிகளுக்குள் இருந்த கிறிஸ்துவின் ஆவியானவர் என்று நாம் வாசிக்கிறோம். சற்றும் தயக்கமும் வெட்கமும் இல்லாது கிறிஸ்துவுக்காய் சாட்சி பகர நாம் துடிக்கும் போது ஆவியானவர் அகமகிழ்கிறார். கிறிஸ்துவை உயர்த்துவதே ஆவியானவரின் பணி. இப்பொழுது இந்த நாளிலே வாசித்த வாசகத்திலே அது தெளிவாயிற்று. ஐந்தாவது, அவர் விண் தந்தையின் ஆவியானவர். He is the spirit of the heavenly Father. இயேசு சொன்னார், நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது அவர் உங்களுக்கு பரிசுத்த ஆவியை தந்தருளுவார். இறைவன் நமது அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அப்பா என்றும் நம்மை தூக்கி சுமக்கும் தந்தை என்றும் நாம் அறிந்து உற்சாகம் கொள்ளும் பொழுது விண் தந்தையின் ஆவியானவராகிய தூய ஆவியானவர் ஆனந்தம் கொள்கிறார். ஆறாவது, அவர் மகிமையின் ஆவியானவர். He is the spirit of glory. 1 பேதுரு 4:12-16 மகிமையின் ஆவியாக அவர் உங்கள் மேல் தங்கியிருக்கிறார் என்று வாசிக்கிறோம். இவ்வுலகத்திலே பாடுகள் இல்லாத எவருமே கிடையாது. வீட்டுக்கு வீடு வாசற்படி பாடுகளை பாட்டுக்களாக்குவது பரிசுத்த ஆவியானவரே. Sorrows become songs. அவரால் நிறைவது நமக்கு ஆசீர்வாதம், அவருக்கு ஆனந்தம்.
நாம் பரிசுத்த ஆவியானவரை மனமடிவாக்கும் போது அவர் நம்மை விட்டு வெளியேறி விடுவது இல்லை என்பதே வேதனை மிகுந்த காரியம். அவரை நாம் துக்கப்படுத்திக் கொண்டே இருந்தால் 1 தெசலோனிக்கேயர் 5:19 வாசிக்கிறபடி அவர் அப்படியே அமைதியாகி விடுவார். அதாவது அவரை நாம் அவித்து போடுவோம். நமது இருதயங்களில் கடவுள் ஓரங்கட்டப்பட்டவராய் இருந்தால் எப்படி இருக்கும் சிந்தித்து பாருங்கள். டாக்டர் ஜஸ்டின் பிரபாகரன் என்று மறைந்த நமது அருமையான ஊழியக்கார சகோதரன், நமது நண்பர், ஒரு பாடலிலே இப்படி எழுதி வைத்திருக்கிறார். எங்கும் நிறைந்திட்ட இணையற்ற தேவா எங்கட்கு வரம் அருள்வாய், பொங்கும் பேரின்பத்தால் புது பலனடைய ஆவியை பொழிந்திடுவாய். தூயாவியால் நிறைந்திருந்து ஆண்டவரை போற்றுங்கள். நல்ல ஆண்டவரே, நீர் எங்களுக்கு இரக்கமாக உம்முடைய அன்பின் எதிரொலியாக, அன்பின் பிரதிபலிப்பாக உம்முடைய குமாரனை மட்டுமல்ல உம்முடைய ஆவியானவரையும் எங்களுக்கு தந்ததற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் உள்ளத்திலே குடிகொண்டிருக்கிற அந்த ஆவியானவரை நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் எந்த காரணத்தை இட்டும் துக்கப்படுத்தி விடாதபடி எப்பொழுதும் அவரை மனமகிழ்வாக்க எங்களால் ஆன அத்தனையும் உம்முடைய வசனத்தோடு இணைந்து ஒத்துழைத்து நாங்கள் செய்ய நீர் எங்களுக்கு கற்றுத்தாரும். அவர் எங்களுடைய நேர புறா. கர்த்தாவே, அவரை நாங்கள் பூ போல நடத்த எங்களுக்கு உதவி செய்யும். ஆவியானவருக்கு விரோதமான, அவருக்கு துக்கம் கொண்டு வரக்கூடிய எந்த வார்த்தைகளையும் நாங்கள் பேச வேண்டாம், எந்த நினைவுகளையும் நாங்கள் நினைக்க வேண்டாம், எந்த செயல்களையும் நாங்கள் செய்ய வேண்டாம். ஆண்டவரே, நாங்கள் சந்தோஷமா இருக்க வேண்டும் என்று நினைக்கிற அதே வேளையிலே ஆவியானவரை சந்தோஷமாக்கும் பொழுது அதுதான் உண்மையாக எங்களுடைய சந்தோஷமாகும் என்கிற சத்தியத்தை எங்கள் இருதயத்திலே இன்று நீர் திணித்ததற்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்கிறோம். ஆவியானவரை ஒருபோதும் துக்கப்படுத்தாதிருக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.